வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு வாரத்தில் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து மட்டன் சிக்கன் எடுத்து சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுவோம். இன்னைக்கு நல்லா பிள்ளைகளுக்கு லீவு நாள். அதனால நான் இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு சந்தோஷமாக போய் இன்னைக்கு சிக்கனை எடுத்துட்டு வந்து செம்மையாக சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு இப்போ நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கிறேன். இதை வந்து நம்ம சுத்தம் செஞ்சு எடுத்துட்டு நான் குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இப்போ சிக்கனில் நம்ம மஞ்சத்தூள் போட்டு அலசி எடுத்துக்கிருவோம். நம்ம கடையில இருந்து சிக்கன் வாங்கிட்டு வரும்போது சிக்கனில் மஞ்சத்தூளை போட்டு நம்ம அலசி எடுத்துக்கிறோம். அப்பதான் ரத்த வாடை அந்த கவுசு வாடை மாறும். அதுக்காண்டி தான் மஞ்சத்தூள் போட்டு அலசி எடுத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் மண் பாத்திர மண் சட்டியை வச்சுட்டேன் விறகடுப்பில். இப்போ வந்து பட்டை, ஒரு 2 கிராம்பு, 2 ஏலக்காய், சாதி பத்திரி சேர்த்துருக்குறேன். இதை தாங்க தாளிக்க போகிறேன். இதோட நம்ம சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து 2 கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம தக்காளி, மிளகாய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுருவோம் தாளிச்சதோட.
உருளைக்கிழங்கையும் சேர்த்து விட்டுருவோம். நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டா வாசத்துக்கு செம்மையாக இருக்கும் கறி குழம்புக்கு. நீங்களும் இதே மெத்தடில் சமைச்சு பாருங்க. உண்மையிலேயே சிக்கன் கறி குழம்பு செம்ம டேஸ்டாக இருக்குங்க. நான் தேங்காயிலேயே இஞ்சி பூண்டு தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ இதை சேர்த்துக்கிருவோம் தேங்காயை. இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்குங்க வீடியோவில். கண்டிப்பாக நாங்கள் அரைச்ச மசாலா தான் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் ஒரு நாளைக்கு நாங்கள் தயாரிக்கிற மசாலாவை கண்டிப்பாக வீடியோ போடுவோம். இப்போ நம்ம சுத்தம் செஞ்சு வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்துருவோம். நல்லா சிக்கனில் வந்து மசாலாவை கலந்து விட்டுறணும். இப்போ வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துருவோம். நம்ம அம்மியிலையே அரைச்சு கழுவி எடுத்த தண்ணியை இப்போ சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கிருவோம்.
ஒரு செம்மையான ஒரு மணமான ருசியான சிக்கன் குழம்பு வச்சாச்சுங்க. இப்போ கொஞ்சோண்டு மல்லி இலையும் புதினாவும் சேர்ந்து கலந்து விட்டுருவோம். நல்லா குழம்பு கொதிச்சு நல்லா கறிகள்லாம் பஞ்சு மாதிரி வெந்து குழம்பு வெந்து எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்து குழம்பு வத்தி வரை நம்ம இறக்கி சுட சுட சிக்கன் குழம்பு வாசத்தோடையும் நல்ல மணத்தோடையும் சந்தோஷமா குடும்பத்தோட சாப்பிடுவோம். இப்போ தட்டெடுத்து மூடிக்கிருவோம். கம கமண்டு வாசம் வந்துருச்சு. இப்போ பாருங்க, நல்ல ஒரு மணம், சொல்லவே வேண்டாம். யாருக்கெல்லாம் மண் சட்டியில சமைச்சு சாப்பிடுறது ரொம்ப பிடிக்குமோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்ப நல்லா கம கமண்டு வாசம் வெளியே வந்துருச்சு. நான் தட்டை திறந்து பார்த்தேன், குழம்பு நல்லா கொதிச்சு உருளைக்கிழங்கு கறியும் நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்துடும். குழம்பு நல்லா வெந்து எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர நம்ம இறக்கி வச்சு சுட சுட சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட போறோம். இன்னைக்கு சந்தோஷமா ஞாயிற்றுக்கிழமை. அப்பாவுக்கு வந்து கண்ணாபரேஷன் பண்ணியிருந்தோம். இன்னையோட 10 நாள் ஆகிட்டு நாங்கள் கறி எதுவுமே கொடுக்கல. இப்போதான் அந்த சிக்கன் குழம்பு வச்சு இன்னைக்கு ஊருக்கு அனுப்பி விடுறேன் அவங்கள. போயிட்டு நம்ம ஒரு மாதம் கழிச்சு வந்து கண்ணை பார்க்கணும். அதுக்காண்டி இப்போ மதிய சாப்பாடுக்காண்டி நாங்கள் சிக்கன் குழம்பு வச்சு எங்கள் அப்பாவுக்கு கொடுத்து பஸ்ஸுக்கு அனுப்பி விட போகிறேன். ரொம்ப ஒரு சந்தோஷம். நீங்களும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து பீச்சு பார்க்குன்னு போவீங்க சந்தோஷமா. அது மாதிரி எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சந்தோஷமா சமைச்சு குடும்பத்தோட சாப்பிட்றது தான் எங்களுக்கு பீச்சு பார்க்கு எல்லாமே எங்கள் குடும்பம் தான். ரொம்ப ஒரு சந்தோஷமா சாப்பிடுவோம் சமைச்சு. இன்னைக்கு சிக்கன் குழம்பு கம கமன்னு மணக்க மணக்க வாசத்தோட இன்னைக்கு செம்மையான ஒரு சாப்பாடுங்க மதியம். இப்ப பாருங்க, சிக்கன் கறி குழம்பு ரெடி ஆகிருச்சு. மேலே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா குழம்பு கட்டியா கம கம வாசத்தோட வந்துட்டு இப்ப இறக்கி செம்மையா சுட சுட சாப்பிட்டுருவோங்க. பையா பாருங்க, மண் சட்டிக்கு எப்படி குழம்பு கொதிக்குதுன்னு பாருங்க. மண் சட்டியில வச்சாலே ஒரு ருசி தாங்க. சிக்கன் கறி குழம்பு ரெடி ஆகிட்டுங்க.
போதும் போதும், ஆ போதும். லேசாக குழம்பு விட்டு. ஆ போதும் போதும் போதும். ஆ ரைட்டு.
இப்போ வந்து சிக்கன் கறி குழம்பு வச்சு நாங்கள் எல்லா பேர்த்துக்கும் பரிமாறிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி.
ஆறட்டும். அவங்க கறி திங்கிறாரு, கறி வை. ரெண்டு நேரத்துக்கு வச்சுக்கிட்டு ஊற்றி பராட்டி நைட்டுக்கு எடுத்து.
அது பச்சை மிளகா கிடக்கட்டும் குழம்புல.
எடுக்க பையன்.
என்ன கறி?
கோழி சிக்கன்.
கோழி சிக்கன்.
சிக்கன் கறி குழம்பு. இன்னைக்கு சிக்கன் கறி குழம்புங்க, செம்ம டேஸ்ட்டு, செம்ம ருசிங்க. ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ஜாலியாக மார்க்கெட்டு போய் ஜாமானுங்க வாங்கிட்டு, வீட்டுக்கு தேவையான சாமானுங்க வாங்கிட்டு அப்படியே சிக்கனை எடுத்துகிட்டு வந்து கறி குழம்பு வைக்கணும். இப்போ எங்கள் அப்பா எல்லாரும் சாப்பிட்டுருக்கோம், பாப்பா எல்லாருமே. இப்போ பாப்பா தம்பிலாம் சொல்லிடுவாங்க எப்படி இருக்குன்னு குழம்பு. கறியை பாருங்க, நல்லா மாவு மாதிரியே வெந்துருச்சு.
அவங்களுக்கு திங்கலை அப்படின்னு பாருங்க.
பாப்பா சொல்லிடு எப்படி இருக்குன்னு.
ரொம்பவும் டேஸ்டா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க.
புச்சி சொல்லிடு எப்படி இருக்குன்னு.
கறி குழம்புக்கு சூப்பரா இருக்கு.
பாப்பா சொல்லிடு.
சாப்பாடு என் மக சமைச்சிருக்கா நல்லா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கறி பேரன் பேத்தி கூட இருந்து சாப்பிட்றேன். கடைசியில் சாப்பாடுலாம் நல்லா ருசியாக வச்சுருக்காங்க. குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்குது. நல்லா சாப்பிட்றேன். சாப்பிட்டு இன்னைக்கு ஊருக்கு பயணம் கிளம்புறேன். அது என் பேரன் பேத்தி கூட நல்லா சந்தோஷம் வந்து என்னை அனுப்பி வைக்காங்க ஊருக்கு. சாப்பாடு நல்லா இருக்குது. எனக்கு போயிட்டு 2 மாதம் கழிச்சு இதே சாப்பாட்டுக்கு வருவேன். என் பேத்தியா, என் மாவாடு, மருமக வீட்டுக்கு எல்லாத்துக்கும் வருவோம். நாங்கள் சிரித்து சந்தோஷமாக சாப்பிட்றேன். சிரிப்புலேயே சாப்பிட்றேன். நல்லா ருசியாக இருக்குது.
எல்லா பேர்த்துக்கும் இன்னைக்கு விடுமுறை 4 நாள் ஞாயிற்றுக்கிழமை. எல்லார் வீட்லேயுமே இன்னைக்கு சண்டே மண்டேன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு மண்டே அன்னைக்கு சிக்கன் மட்டன் எடுத்து சமைச்சு சந்தோஷமா குடும்பத்தோட சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கும் நல்லா உணவை கொஞ்சம் ஆதாரங்களை நல்லா ஊட்டுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க எங்களுக்கு குடும்பத்தோட இருந்து சமைச்சு சாப்பிடுறதுக்கு.
நல்லா இருக்கு.
ஆமா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
சொல்லுடா. கொஞ்சம் கூட குழம்பு லேசாக ஊற்று, லேசாக நேட்டம். ஆ சரி.